புரட்சி தலைவருடைய ஒரே அரசியல் வாரிசு புரட்சி தலைவி அம்மா என்பது நாடறிந்த உண்மை. இப்போது புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஒரே அரசியல் வாரிசு என்பது அண்ணன் எடப்பாடியார் என்பதை ஊரும் உலகும் நாடும் மக்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற எந்த அரசியல் மாற்றமும் எடப்பாடியாருடைய கரங்களை வலுப்படுத்தும். நாளும் நாளும் அவர் செல்லுகிற இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அவருக்கு மிகப்பெரிய அளவிலே திரண்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு திரு ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சரோடு வாக்கிங் போகிறார். இதுவரை இருட்டிலே இருந்த உறவு இப்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. தினசரி போறார், நேத்தும் போறார், இன்னைக்கும் போறார். ஆக கூடி புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் அம்மாவும் சொன்னது திமுக என்பது தீண்டத்தகாத ஒரு தீய சக்தி. திமுகவோடு எவ்வளவு நெருக்கமாக இருந்தார் என்பதற்கு சட்டசபையிலே அவர் பேசிய பேச்சுமே ஒரு சாட்சி. எங்களை பொறுத்தவரை எங்கள் தலைவர் எடப்பாடியார் எந்த வழி காட்டுகிறாரோ அந்த வழியிலே நாங்கள் கடைசி வரை எங்களுடைய அரசியல் பயணம் தொடரும். மாபெரும் வெற்றிகள் குவியும்.
அதான் ஒன்று.
கேட்கணும், அவர்தான் அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லைன்னு சொல்றாரு. எங்களை பொறுத்தவரையில அண்ணா திமுக என்றால் இன்றைக்கு எடப்பாடியார் மிக வலிமையாக அவர் செயலாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னாடி நாங்கள் எல்லாம் உண்மை தொண்டர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். மக்கள் கூட்டம் இன்றைக்கு கடல் அலை போல் அவருக்கு குவிகிறது. அதே போல திருப்பூருக்கு அவர் வரும்போது வடக்கு தொகுதியிலே 1 லட்சம் பேரையும் தெற்கு தொகுதியிலே 1 லட்சம் பேரையும் கூட்டி காட்டி புதிய வரலாற்று சாதனை படைப்போம்.
இந்த உடுமலை.
அதாவது போலீஸ் ஸ்டேஷன் லாக்அப் டெத்துகள், இதை போல பாலியல் பலாத்காரங்கள், இதை போல இப்போ ஃபாரஸ்ட்ல ஒன்றுதான் பாக்கி இருந்தது, அதுலயும் நடந்தாச்சு. சட்டம் ஒழுங்கு சரியாக பராமரிப்பதற்கு ஆள் இல்லாமல் சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் பாதுகாப்பு இல்லாத நிலையிலே மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க அப்புறம் கேளுங்க, அதிமுக பொதுச் செயலாளர் அவர்தான். நன்றி.